இப்போ பிரகதிக்கு கூப்பிட போகிறேன். பார்ப்போம் என்ன சொல்கிறேன்னு பார்ப்போம். நம்ம ஏன் வாய்ஸில் பேசாமல் வாய்ஸ் மாற்றி பேச பார்க்குறேன்.
லேடிஸ் வாய்ஸில் பேசுங்க.
80.
80யா நம்புறியா?
പരസ്യങ്ങളിൽ നിന്നോ അജ്ഞാത ഗ്രൂപ്പുകളിൽ നിന്നോ നിക്ഷേപ ടിപ്സുകൾ ഒരിക്കലും സ്വീകരിക്കരുത്.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் போயிரும் போலயே.
നിങ്ങളുടെ സമ്പാദ്യം ഇല്ലാതാക്കാൻ സൈബർ കുറ്റവാളികൾ സ്ഥാപിച്ച കെണികളായിരിക്കാം അവ. അത്തരത്തിലുള്ള ഏതെങ്കിലും സംഭവങ്ങൾ ശ്രദ്ധയിൽപ്പെട്ടാൽ ഉടനടി ദേശീയ സൈബർ ഹെൽപ്പ് ലൈനിൽ 1930 എന്ന നമ്പറിൽ അറിയിക്കുക.
இத்தனையும் பேசி வர்றவங்களுக்கு ஒரு நிமிஷம் போயிடும்.
ആഭ്യന്തര മന്ത്രാലയം പുറപ്പെടുവിച്ചത്.
ഹലോ.
ഹലോ, എന്താ ഫോൺ വിളിച്ചിട്ട് എടുക്കാത്തെ?
ഹലോ.
ഹലോ.
ഹലോ. ഓ, എന്തൊരു പേര് നിങ്ങളടാ?
ഹലോ, എന്താ വിളിച്ചിട്ട് എടുക്കാത്തെ?
ഇത് മറ്റേ ആടുകളി കുടുംബത്തിലെ അവരാണാ?
கரெக்டா பிரகதீஸ்வரர் ஆடுகாலி குடும்பத்தில் உள்ள ஆளான்னு கேட்டுட்டாங்க.
എനിക്ക് അവരെ தெரியும்.
எனக்கு அவரை தெரியும். தெரியுமா உங்களுக்கு?
எனக்கு.
ஒரு நம்பர் வேற நம்பர்ல இருந்து, தெரியாத நம்பர்ல இருந்து நிதினுக்கு ஒரு கால் பண்ணி பேசுவோம். என் வாய்ஸ்ல பேச மாட்டேன், வேற வாய்ஸ் மாத்தி பேசுறேன். என்ன சொல்றானோ தெரியல. பிரகதிக்கு ஃபோன் போட்டேன், பார்த்துருப்பீங்க ஷார்ட்ஸ்ல, அவன் கண்டுபிடிச்சிட்டான். இவனுக்கு ஃபோன் போடுவோம், என்ன செய்யறான்னு பார்ப்போம். ஓகேவா? இருங்க.
இவர் பேச மாட்டாருன்னா யார் பேசுவாருன்னு பார்க்குறீங்களா?
Your call has been forwarded to voicemail. The person you're
இவன் என்னோட சேர்ந்தேன் போல இருக்கு.
இல்லை இல்லை
ஒருத்தர் போனையும் இவ்வளவு சீக்கிரம் எடுத்துக்கிற மாட்டேன் போல இருக்கு.
இல்லை, உங்களுக்கு 3 வட்டம் கூப்பிட்டா எடுப்பீங்க. அது மாதிரி அவனு 3 வட்டம் கூப்பிட்டு பாருங்க. நல்ல லேடிஸ் வாய்ஸில் பேசுங்க.
Your call has been forwarded to voicemail. The person you're trying to reach is not available.
ஒரு அர்ஜென்ட்டுக்கு இப்படித்தான் கூப்பிட்டா எடுக்க மாட்டானாயா? ஐயா,
நாங்கெல்லாம் தெரியாத நம்பர்ல இருந்து கூப்பிட்டா எடுக்க மாட்டோம்.
என்னையா மூத்த பிள்ளை எப்படி இருக்கு? 17 வயசுல ஒன்று கூடி ட்ரை பண்ணுங்க.
சரி, இப்ப இப்படி இருக்கா?
ம்
என் நம்பர்ல இருந்து கூப்பிட்டு பார்க்கவா?
ஆ ஆ ஆ
எடுக்கிறான் பார்ப்போம். ஒருவேளை தெரியாத நம்பர்னால எடுக்காம இருக்கானோ, இல்ல சைலண்ட் ஆக்கி வச்சுட்டு போனை போட்டுட்டு போயிட்டானான்னு தெரியல.
ஆ
ஜிம்முக்கு போயிருப்பான், சைலண்ட்ல ஆக்கி வச்சுட்டு. கரெக்ட், அதான் ஃபோன் எடுக்கல.
சரி, இருந்தாலும் ட்ரை பண்ணி பாருங்க.
ட்ரை பண்ணி பார்ப்போம்.
உங்களோட சேர்ந்தவனான்னு பார்ப்போம். புது நம்பருங்கவும் எடுக்காமல் இருக்கானா, இல்லை உங்கள் நம்பர்ல இருந்து கூப்பிட்டது எடுக்கிறானான்னு பார்ப்போம். நீங்கள் கூப்பிட்டதாக காமிச்சிக்க கூடாது.
ஆ
நீங்கள் ஏற்கனவே கூப்பிட்டதாக காமிச்சிக்க கூடாது. இது ஒரு இழுத்துக்கிட்டு நிக்கையில ஃபோன் போட்டோம்னா போனதுக்கு அப்புறம் தான் ஃபோன் எடுப்பாரு.
உசுறு போனதுக்கு அப்புறம் தான் போன் போகும் போல இருக்கு.
ഹലോ,
എവിടെ?
ഇതാ ഗ്രൗണ്ടില്.
അത് ശരി, ഞാൻ സമയം ഒരുപാടായല്ലോ.
ആ പറയ്. ആ ഞാൻ ഫോട്ടോ എടുത്തൊക്കെ വന്ന് ഞങ്ങളിവിടെ സംസാരിച്ചോണ്ടിരിക്കാ.
ആയിക്കോട്ടെ ആയിക്കോട്ടെ. വണ്ടി എന്താ, വണ്ടി എവിടെയാണോ?
ആ വണ്ടി എൻ്റെ കയ്യിലുണ്ട്.
ഓക്കെ ഓക്കെ, വേഗം വാ.
ആ ഓക്കെ.
ശരി. பாத்தீங்களா, எவ்வளவு தெரியாத நம்பர்னு அது எடுக்கலைங்க. இந்த நம்பர்ல இருந்து கரெக்டா எடுத்துட்டான். இதே நம்பர் தான் இதுல இருந்து கூப்பிட்டேன், ஆனா புது நம்பர்னு அவன் எடுக்கலைன்னு நான் நினைக்கிறேன். என் பிள்ளைகள்லாம் ஏமாத்த முடியாத போல இருக்கு. அது அன்னோன் நம்பர்னு அதுல காமிச்சு கொடுத்துரும். அதனால தெரியாத நம்பர் எதுக்கு நம்ம எதுக்கு எடுக்கணும்ட்டு அவன் எடுக்கல போல இருக்கு.
நல்லா வளர்த்துருக்கியே.
நல்லா வளர்த்துருக்கோமா? Okay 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 okay, super super.
ஐயோ ஐயோ. ஆ இல்லை அதனால எடுக்கலையா, இல்லை எதுவும் நம்மால இந்த டயத்துல வேற ஃபோன் போட்டுக்கிட்டு இருக்கேன், இவங்க வேற நந்தி மாதிரி ஃப்ரெண்டு உட்காந்துருக்காங்களேன்னு எடுக்கலையா?
அப்படின்னு நினைச்சேன். அப்படின்னு எடுத்து பேசவே இல்லையே.
ஆ
பேசினா தானே லேடிஸ் வாய்ஸா என்னன்னு தெரியும்.
ம் நம்ம பிள்ளை அதுக்கு லைக் பண்ணி வருமா?
ரைட்டு,
உங்களை மாதிரி தானே தொடநடிங்கியா இருக்கும்.
என்னவோ பாப்போம், நடக்கிறது நடக்கும்போது பாத்துக்குவோம், அவ்வளவுதானே.
ஆனா ஒண்ணு, நம்ம வந்து நம்ம அத்தை மாமா மாதிரி கிடையாதுல்ல, எங்க அம்மா அப்பா மாதிரியும் கிடையாது.
ம் ம்
கண்டிப்பா நம்ம கிரீன் சிக்னல் தான், அதுல சந்தேகமே கிடையாது.
ம் சரி, அந்தந்த வயசு வரட்டும், அப்போதைக்கு நம்ம சிக்னலை காட்டுவோம்.
ஏன் இல்ல இல்ல இல்ல, ஆமா வயசு என்ன 17, என்ன 6 வருஷம் தானே.
ஓகேவா?
ஒல்ல வின்ன.
இல்லம்மா, அப்போதைக்கு தான் நம்ம கிரீன் சிக்னல் காட்டும். படிக்கிற பிள்ளைங்களுக்கு நம்ம கிரீன் சிக்னல் இப்ப காட்ட வேண்டாம்.
இப்ப காட்டல. இருந்தாலும் தம்பிகளுக்கு வந்து நான் சொல்ற இது என்னன்னா, அவங்க நல்லா படிக்கட்டும், நல்லா வேலை வாங்க வேண்டியது அவனோட கடமை.
நடக்கிறது நடக்கும்.
அவன் அப்படி ஏதாவது ஒண்ணுனாலும் நம்ம பேசி கல்யாணம் பண்ணி வைக்க வேண்டியது நம்மளோட கடமை. அந்த டயத்துலலாம் முடியாதுன்னெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்க கூடாது.
அதப்பா
நீங்க ஆ
முடியாதுன்னு நான் சொல்லலாமா, அதை இப்ப நம்ம பேசக்கூடாதுன்னு நான் சொல்றேன்.
ஆ ஓகே ஓகே, அது ரைட்.
படிக்கிற பிள்ளைங்க கிட்ட இப்ப அதை பத்தி பேச வேண்டிய அவசியம் இல்லை.
அதை பத்தி நம்ம தம்பிக்கிட்ட நான் சொல்லலையா? இது வரைக்கும் தம்பிக்கிட்ட பேசியிருக்கோமா?
இல்ல இல்ல, ஓகே ஓகே, அதைத்தான் சொன்னேன்.
கிடையாது, உங்கள்கிட்ட தான் நான் சொல்றேன். அதுக்கு சொல்றேன். இருந்தாலும் பிள்ளை போனை எடுக்கல. ஒரு ஒண்ணு முடியாத நம்பர்ல இருந்து கூப்பிட்டு பாருங்களேன்.
ஆனா போமாங்கிட்டு
தங்க தங்க எனக்கா கூப்பிட்டு பாருங்க. ஒருவேளை இவ்வளவு நேரம் தூங்கியிருந்தேன்னா ட்ரை பண்ணி கூப்பிட்டு பாருங்க. நீ எந்த இடம் போனை எடுக்காத, எத்தனை நேரம் விழிச்சு என் நோட் புக் எவிட அப்படின்னு கேளுங்க.
இப்ப எடுத்தான்னா உன் வளர்ப்பு சரியில்லைன்னு சொல்லிடுவாங்க.
Your call has been forwarded to voicemail.
ஃபோனே எடுக்கல. நான் நினைச்சேன் இப்போ ஒரு வாட்டம் எடுத்துட்டான்னாக்கோ, என்னக்கா உங்க பிள்ளைய பத்தி வாய்க்கிலேயே அப்படி பேசுனீங்க, எடுத்துட்டாப்லன்னு சொல்லிடுவாங்களோன்னு நான் நினைச்சேன். கடைசியில் அவன் எடுக்கவே கிடையாது. சரி ஓகே பார்ப்போம், நல்ல பிள்ளையாவே இருக்கட்டும்ங்க. எப்படி கூப்பிட்டு பார்த்தோம் பார்த்தீங்களா? பிள்ளை அப்பனுக்கு பிள்ளை தப்பாம பிறந்திருக்காரு சொன்னாங்க.
நல்ல வேளை நான் சொல்லணும்னு நினைச்சேங்க, அவரே சொல்லிட்டாருங்க. இவர் அந்த காலத்துல அப்படித்தான் போன் போட்டா சாமானியமா எடுக்க மாட்டாரு.
அந்த காலமும் சரி இந்த காலமும் சரி எப்பவும் அப்படித்தான் இருக்குது.
இப்ப நான் போனே போடுறது இல்ல. டவுனுக்கு போனா மனுஷன் வீட்டுக்கு வருவார்ல. இப்ப எங்க போனாலும் கெடை நம்ம வீட்டுக்கு வந்து தானே ஆகணும் காலை அப்படிங்கறனால விட்டுட்டேன். இன்னொன்னு கேட்டுக்கங்க,
எதுக்கு கூப்பிட்டீங்கன்னு கேட்டீங்கன்னா, நீங்க தான் பிராங்க் பண்ணுங்க பிராங்க் பண்ணுங்க, இதாக்கா அவங்க பிராங்க் அப்படின்னு கேட்பீங்க.
பிராங்க் பண்ணுங்கன்னு சொன்னனால சரி வேற சில, அதாவது சேச்சி என்னமோ புது போனும் சிம்மும் வாங்கினாங்களாம், அதை போட்டு ரெடி பண்ணிட்டாங்க ராஜான்னு சொல்லி கொடுத்தாங்க. இவங்க போட்டுட்டு அந்த நம்பர்ல இருந்து நிதினுக்கு போட்டு பேசி பார்ப்போம் என்ன பண்றான்னு சொல்லிட்டு அடிக்கிறோம் அடிக்கிறோம் 3 வாட்டி அடிக்கிறோம், எடுக்கவே இல்லை. பாத்தீங்கல்ல நீங்க?
ஆமா, அதான் பார்த்துருப்பாங்க. ஆனா பிரகதிக்கு கரெக்டா போன் போட்டு ஹலோ அப்படின்னு சொன்னதோட, இது யாரு ஆடுகாலி குடும்பமா அப்படின்னு அவனே கேட்டுட்டான்.
பிறகு அது ஷார்ட்ஸ்ல பாப்பீங்க அந்த வீடியோ. அதை இதுல சேர்க்க முடியல, சேர்க்க முடியுதான்னு தெரியல, இல்லைன்னா இதுல சேர்த்திருப்பேன்.
ஆமா.
ஷார்ட்ஸ்ல நீங்க பாத்துக்கோங்க அந்த வீடியோ, ஓகேங்களா? இந்த நிதின் இப்படி செய்யறது நல்ல பழக்கமா கெட்ட பழக்கமான்னு கமெண்ட்ல சொல்லுங்க.
ஆமா, ஆள் இல்ல. இந்த இருங்க, அவன் ஃப்ரெண்டை விட போயிருந்திருக்கான், அதனாலதான் நாங்க வெளியில உட்காந்துருக்கோம். சரி ஆள் இன்னும் காணமே அப்படின்னு. என்னடா இங்க இருட்டுக்குள்ள உட்காந்துருக்கிறீங்க ரெண்டு பேரும் அப்படி வீட்டுக்கு முன்னாடி நினைக்கிறீங்க.
சுத்தி கருங்கும்னு தான் இருக்கும் இந்த மாதிரி டயத்துல. நம்ம காவலா தான் நம்ம உறவுகளை எல்லாரும் படுத்துக்கு, உறவு ஜீவன்கள்லாம் படுத்துருக்காங்க.
ஒரு ஜீவன்கள் வெளியில இருக்குது இல்ல. அல்ல இந்த லைட் எரியும் முன்னாடி, வீட்டுக்கு முன்னாடி ஒரு லைட் இருக்குது, தெரு லைட் இருக்குது, அது எரியும். அது இன்னும் 2 நாளா தான் எரியவே இல்லை. அதை போய் முனிசிபாலிட்டியில் சொல்லிட்டு வரணும், லைட்டு எரியலைங்கன்னு சொல்லிட்டு வந்தா அவங்க வந்து ரிப்பேர் பண்ணி கொடுத்துட்டு போயிடுவாங்க, பார்த்துட்டு போயிடுவாங்க.
ஆமா ஆமா.
ம் ம்
தம்பி இப்பதான் அந்த பசங்க ஒருத்தன் சொன்னேன், எடா பஸ் இல்லை என்னை கொண்டாந்து விட்டுறடா அப்படின்னு. சரின்னு கொண்டு போய் விட்டுட்டு வர்றேன்ட்டு போயிருந்தான். அதான் சொன்னேன் பாத்தீங்களா, அவங்க அப்பா கூப்பிட்டு கிரவுண்ட்ல உட்காந்துருக்கான், நான் போட்டோலாம் எடுத்துட்டு.
விட்டுட்டு வந்துட்டானா. கிரவுண்டில் உட்காந்துருக்கேன் ஃபோட்டோலாம் எடுத்துட்டு அப்படின்னு சொல்லி சொன்னான். அந்த பழைய புது சேச்சி சிம்ல இருந்து கூப்பிடும்போது எடுக்கவே இல்லை. நானும் 4-5 வட்டம் கூப்பிட்டுருக்கேன். ஆனா நான் நினைச்சேன் டக்குன்னு இதுல இருந்து கூப்பிட்டா என்ன நீங்க என்னடா அப்படி ஒரு கெத்தா பேசிட்டோமேன்னு சொல்லிட்டு கால் பண்ண.
இதுல என்ன கெட்டு தப்புன்னுலாம் எனக்கு தெரியல.
இல்லப்பா என் பிள்ளை நல்ல பிள்ளையா வளர்த்துருக்கோம்னு சொல்லிட்டு திருப்பி என்னோட நம்பருக்கு கூப்பிட்டோன்னா அது
இல்ல சப்போஸ் இன்னொரு எனக்கு ஒரு தாட் என்ன தோணுதுன்னா, நமக்கு போனே தொலைஞ்சு போயிடும், ஏதோ ஒரு புது நம்பர்ல இருந்து நம்ம கூப்பிட வேண்டியது வரும். அந்த டயத்துல அவ எடுத்து பேசினா தானே தெரியும் என்ன ஏதுன்னு. போனை எடுத்து பேசியிருக்கணும்னு தான் நான் நினைக்கிறேன்.
ஆமா கண்டிப்பா அதை ஒரு வார்த்தை சொல்லணும் நம்ம.
எடுத்து பேசிட்டு யாரு என்ன ஏதுன்னு கேட்டுட்டு ராங் நம்பரா இருந்தா கட் பண்ணலாங்கிறது தான் என்னோட தாட்.
என்னன்னா
அவன் ராங் நம்பர்னா போனே அவன் அனாவசிய போனை நான் ஏன் எடுக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு அவன் விட்டுக்கிட்டு இருக்கியான்னு நான் நினைக்கிறேன்.
இருக்கலாம் இருக்கலாம்.
என்ன ஏதுன்னு. ஆனா ரிங் போகாம கிடையாது, ரிங் போச்சு. தப்பா ரைட்டா, இது நல்லதா கெட்டதான்னு நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க.
ரிங் ஃபுல் ரிங் போச்சு.
நீ எப்படி கண்டுபிடிச்ச?
எப்படி கண்டுபிடிச்ச? ட்ரூ காலர் ஐடி வச்சிருக்கியா? ஆ வாய்ஸ்.
என்ன கழுத வயசு தெரியும்ல என்ன? என்னடா
சரி ஓகேங்க, என்ன எது நீங்களே பார்த்து கமெண்ட்ல சொல்லுங்க. நாங்களும் கிளம்புறோம்.
என்ன குட் நைட் சொல்லிடுவா.
ஓகேவா? வந்துட்டு சரி குட் நைட் சொல்லிட்டு போயிடுவோம். Okay hi bye,
Hi.
Good night சொல்றா.
good night சொல்லிடு.
Good night.
good Night எல்லாருக்கும், குட் நைட்டுங்க.
குட் நைட்ங்க, குட் நைட்டுங்க.